பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம்.
இங்கே ராஜி பேசிகிட்டு இருக்கும்போது கதிர்கிட்ட சொல்கிறாங்க, நாம் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறோம் போல. நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டதை என் அப்பாவும் சித்தப்பாவுமே புரிஞ்சுக்கல. அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இந்த வீட்டில் வந்து அப்படிலாம் நான் ஆகணும்னு ஆசைப்பட்டா நடக்கவா செய்ய போகுது? அதெல்லாம் வேண்டாம் கதிர். அதை மட்டும் இல்லாமல் நான் டியூஷன் எடுக்க போகிறதே பெருசு. அதையே இத்தனை நாள் கழிச்சு தான் மாமா ஒத்துக்கிட்டாரு. அதை விட்டுட்டு நான் போலீஸ் ஆகணும், அதுதான் என்னுடைய லட்சியம், என்னுடைய கனவு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கேட்டு இருக்கிறது தான் நல்லது. அப்படி இல்லாமல் நாம் நினச்சதெல்லாம் செஞ்சால் வீட்டில் வீணாக பிரச்சனை வரும், அத்தை மாமான்னு எல்லாரும் மனசு வேதனைப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராஜி. உடனே கதிரும், நீ இத்தனை நாள் வீட்டில் உள்ளவங்கள பற்றி யோசிச்சு நீ முடிவெடுத்ததெல்லாம் சரிதான், ஆனால் இதில் நான் அப்படி உன்னை விட்டு கொடுக்க முடியாது. ஏன் ராஜி, வீட்டில் எல்லாரும் நீ டியூஷன் எடுக்க போகவே கூடாதுன்னு சொன்னப்ப நான் கண்டிப்பாக டியூஷன் எடுக்க போவேன், நானும் சம்பாதிப்பேன், கதிர்க்கு உதவி செய்வேன்னு உறுதியாக உன்னுடைய முடிவில் இருக்க போய் தானே அப்பாவும் மனசு மாறி ஒத்துக்கிட்டு உன்னை டியூஷன் எடுக்க அனுப்புனாரு. அந்த மாதிரி ஏன் இந்த விஷயத்தில் நீ உறுதியாக இருக்க மாட்டேங்கிற? கண்டிப்பாக நான் போலீஸ் ஆவேன், நான் என்னால் முடிஞ்ச அளவு முயற்சி செய்வேன்னு எங்கள் அப்பா முன்னாடி நீ சொல்லியிருந்தா அவர் அமைதியாக இருப்பார். இப்போ இல்லைனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நீ போலீஸானா உன்னை என்ன மருமகளாக ஏற்றுக்காமையா இருக்க போறாரு? எங்கள் அப்பாவோட கோவம்லாம் கொஞ்ச நாள் தான். நானும் வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை செஞ்சுருக்கேன், தப்பு செஞ்சுருக்கேன். ஏன் எங்கள் அப்பாவுக்கே தெரியாமல் என் அண்ணனுக்கு உதவி செய்ய கடையிலேருந்து பணத்தெல்லாம் எடுக்கலையா என்ன? அப்பா கோவப்பட்டாலும் அதுக்கப்புறமா இதுக்கு இந்த இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தையும் நன்மையவும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ராஜி, நீ கவலைப்படாத. நீ போலீஸ் ஆனா உனக்கு மட்டும் நல்லதில்லை, எங்களுக்கும் பெருமையாகவும் இருக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னையும் பெருமையாக பேசுவாங்க. கதிர் கல்யாணம் பண்ண பொண்ணை இங்கே போலீஸ் ஆக்கிட்டான்னு சொல்ல எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? நீ நினச்சதை நான் செய்ய வச்சிருக்கேன் அப்படின்ற பெருமையும் எனக்கு கிடைக்கும். யார் சொன்னாலும் நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காத, எதையும் கேட்காத. உன் கூட நான் இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய். கண்டிப்பாக நீ என்னவாகணும்னு ஆசைப்படுறியோ நான் அதே மாதிரி உன்னை போலீஸ் ஆக்கி காட்டுவேன். அது வரைக்கும் நீ குழப்பத்தில் இருக்காத. நீ கவனமாக என்ன செய்யணுன்றதை மட்டும் யோசி. அப்பாவையும் அம்மாவையும் நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு கதிர். அடுத்த நாள் காலையில் ராஜி நல்லாவே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் கதிர், ராஜி எந்திரி ராஜி, இன்னைக்கும் நம்ம கிரவுண்டுக்கெலாம் போக வேண்டாமா அப்படின்னு கேட்க, என்ன கதிர் சொல்கிற, நாம மறுபடியும் அங்கே போகணுமா? அப்படிலாம் தேவையே இல்லை. வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, மாமா ரொம்ப கோவமாக இருக்காங்க. மறுபடியும் நீ கூப்பிட்டேன்னு நாங்கள் வந்து நாம் ட்ரைனிங் எடுக்கிறதெல்லாம் பார்த்தா அப்புறம் மாமா பெரிய பிரச்சனை செஞ்சுருவாங்க. அப்புறம் நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு ஒரு முடிவெடுப்ப. அப்படியெல்லாம் குடும்பத்தை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது. ஏற்கனவே என் அப்பாவையும் பார்க்க முடியாமல் என் அப்பா அம்மா கிட்ட பேச முடியாமல் இருக்கிற மனவேதனையே எனக்கு போதும். உன்னையும் உன் குடும்பத்தையும் பிரிக்க நான் விருப்பப்படலை. நீ எங்கேயும் வர வேண்டாம். எனக்கு நீ செஞ்ச உதவி வரைக்கும் போதும். இப்போ நீ முதல்ல ரெஸ்ட் எடு. வீட்லையும் வேலையை பார்க்குற, இங்கே காலேஜில் போய் படிக்கிற, எனக்காக பார்ட் டைம் வேலைக்கெலாம் போகிற, ஆனால் நீ ரெஸ்ட் எடுக்க மாட்டேங்கிற. இப்போ நம்ம எங்கேயும் போக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல ராஜி சொல் பேச்செல்லாம் கேட்காம கதிர் மறுபடியும் ராஜியை அந்த கிரவுண்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
அங்கே முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கோமதி ராஜிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்? மறுபடியும் அங்கே டியூஷன் எடுத்துகிட்டு தான் வரேன்னு பொய் சொன்னால் ராஜி நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அத்தை நான் எவ்வளவோ கதிர்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். மறுபடியும் மறுபடியும் நான் நினச்சதை இங்கே நடத்தி காமிப்பேன்னு கதிர் தாத்தா என்னை கூட்டிகிட்டு போனாரு அப்படின்னு சொல்ல, ஏ ராஜி, வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? எப்போ பார்த்தாலும் எல்லா விஷயத்துலையும் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? உன்னால் நான் என் பையனை பிரிஞ்சு இருக்க முடியாது. உனக்கு நீ நினச்சதெல்லாம் செய்யணுன்றதுக்காக இங்கே என் வீட்டுக்காரர் கோவப்பட்டு மறுபடியும் என் பேச்சை மீறி இப்படியெல்லாம் செய்கிறீங்களான்னு கேட்டு உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா என்னால் கதிரை பார்க்காம இருக்கவும் முடியாது, இந்த குடும்பத்தை பிரிஞ்சு கதிராலையும் இருக்க முடியாது. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க ராஜி அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே கதிரும், அம்மா என்னம்மா, நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு நீங்களும் அப்பாவும் செஞ்சு கொடுக்குறீங்க. ஆனால் ராஜி என்னையே நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. அவள் ஆசைப்பட்டதை நான் தானம்மா செஞ்சு கொடுக்கணும். வேற என்னம்மா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் சரிதான், ஆனால் போலீஸ் ஆகவே முடியாதுன்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்துலமா நியாயம்? ஆக முடியும், முயற்சி செஞ்சால் நாம் என்ன நினச்சாலும் கண்டிப்பாக சாதிக்க முடியுமா? ராஜிக்கு நல்ல திறமை இருக்குது, புத்திசாலித்தனம் இருக்குது, அவள் படிக்கவும் செய்கிறா, அதே சமயம் அவள் வந்து நல்லா ஓடுறாமா. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரியான வேலைகள் கிடைக்க ராஜிக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும்போது அப்பா தான் புரிஞ்சுக்கலனாலும் நீங்களும் ஏமா புரிஞ்சிக்க மாட்டேங்கிற மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, வேண்டாம் கதிரு, உங்கள் அப்பா பேச்சை மீறி இந்த வீட்டில் எதுவும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அப்புறம் நீயும் இல் நானும் இங்கே பார்க்க விடாமல் உங்கள் அப்பா உன்னையும் இங்கே ராஜ்யமும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா நான் என்ன செய்கிறது? எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காக தான் சொல்கிறேன். இதில் நீ அடம் பிடிக்காத. நீ பார்ட் டைம் வேலைக்கு போவேன்னு அடம் பிடிச்ச, உங்கள் அப்பாவும் அதை பற்றி கேட்குறதில்ல. ஆனால் இந்த விஷயத்தில் நீ செய்கிறது எல்லாமே தப்பு. நான் இதில் சப்போர்ட் பண்ண மாட்டேன். நாளையிலேருந்து ராஜி காலேஜுக்கு போயிட்டு வந்தால் டியூஷன் எடுத்தால் போதும், மற்றபடி அவள் போலீஸ் ஆகணும்னு அங்கே இங்கேன்னு ராஜியை நீ கூட்டிகிட்டு போகாத அப்படின்னு கோமதியை சொல்லிடுறாங்க. ராஜிக்கு என்ன செய்யனே தெரியாமல் உட்காந்து அழுதுட்டு இருக்கும்போது இங்கே கதிர் மெதுவாக ரூமுக்கு போக ராஜி அழுதுகிட்டே, பார்த்தீங்களா உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னுட்டு, இப்பயும் அத்தை என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே போலீஸ்க்காக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம்னு சொன்னேன். கதிர் என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நீ கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். நான் என்ன நினச்சாலும் அது என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. இதுவும் அப்படியே இருந்துட்டு போகட்டும், நான் காலேஜுக்கு கிளம்புறேன் அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க ராஜி. இங்கே செந்தில் மெதுவாக கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, கதிர் நீ செய்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நான் கூட தான் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு மீனா ஆசைப்படுறா. ஆனால் அப்பா எப்போ பார்த்தாலும் அதெல்லாம் நடக்காது, நீ கடையில் வந்து நில்லுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ராஜி பிள்ளை ஆசைப்பட்டதையும் செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு அவர் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர்த்து மற்றபடி நம்ம மனசில் என்ன இருக்குன்றதை புரிஞ்சிக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்ல, அண்ணே நீ எப்படி ஆசைப்பட்டதை மீனா அண்ணி நடத்தி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ராஜி ஆசைப்பட்டதை நானும் கண்டிப்பாக நடத்தி வைப்பேன்.
அதுக்காக நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அப்பா சொன்னாலும் ராஜியை கூட்டிகிட்டு கண்டிப்பாக வேற எங்கேயாவது தனி கொடுத்தனம் போயிடுவேனே தவிர்த்து அப்பா பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணாமலாம் நான் இருக்க முடியாது. ராஜி என்ன நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அப்போ ராஜிக்காக நான் தானே எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அந்த சமயம் அந்த பக்கமாக வந்த முத்துவேலும் சக்திவேலும் கதிரை பார்த்து ரொம்பவே கோவமா முறைச்சிக்கிட்டே மில்லுக்கு கிளம்பி போறாங்க. மில்லுக்கு போய் அங்கே தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வராரு. அந்த ஆளும் இங்கே முத்துவேல் கிட்ட பேசுறாரு. அண்ணே வணக்கம், ஆமாம் உங்கள் பொண்ணு ராஜி இப்போ காலேஜில் போய் படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, என் பொண்ணு ராஜியை பற்றி நீ எதுக்கு பேசுகிற, அவள் இப்போ என் பொண்ணு கிடையாது, கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாண்டியன் வீட்டு மருமகளாயிட்டா, எதுவாக இருந்தாலும் பாண்டியன் கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணே உங்கள் பொண்ணு ராஜி காலேஜ் முடிக்கலன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் ஏதோ போலீஸ் ஆக போகிறாங்களாமே, உண்மையா? உங்கள் பொண்ணை பற்றி உங்களுக்கு தெரியாதானே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்குடனே சக்திவேலும், என்ன ராஜி போலீஸ் ஆக போறாளா? நம்ம வீட்டில் இருக்கும்போதே அவள் அப்படி தான் ஆசைப்பட்டா, அதுக்காக தான் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சோம், அதுக்குள்ளே கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனால் இப்போ அப்படி நடக்க வாய்ப்பு இல்லையே, அவ எதுக்கு போலீஸ் ஆகணும், அவள் போலீஸ் ஆகி சம்பாதிச்சு அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணுமா என்ன அப்படின்னு சக்திவேல் கேட்க, அதுக்கு முத்துவேலும், நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா, என் பொண்ணு ராஜியவா அப்படின்னு கேட்க, ஆமாம் காலையில் சீக்கிரமாகவே அந்த கிரவுண்டில் உங்கள் பொண்ணு அங்கே ஓடி ஏதோ ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க போல், போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஆசையில் அக்கம் பக்கத்துலலாம் கேட்டேன், இங்கே கதிர் தம்பி தான் வந்து ராஜிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்களாம், உங்கள் பொண்ணு போலீஸெல்லாம் ஆக போகிறதா நான் கேள்விப்பட்டேன், அதான் உங்களுக்கு தெரியுமே வந்து கேட்போமேன்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல அந்த ஆளும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே உடனே சக்திவேல் ரொம்பவே கோவமா, பார்த்தீங்களான்னு இந்த பாண்டியன் அவன் வீட்டுக்கு வந்த அந்த மீனா தங்கமயிலுன்னு ஒவ்வொருத்தரையா கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் இப்போ காலேஜே முடிக்காத ராஜியை வேற வேலைக்கு அனுப்பணும்னு இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கா. அதான் நான் பாண்டியன் அப்போவே சொன்னேனே, பணத்து மேலே மட்டும்தான் அந்த பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே ஆசையை தவிர்த்து மற்றபடி வீட்டுக்கு வந்த மருமகளை நல்லபடியாக கவனிக்கணுன்ற எண்ணம் கொஞ்சம் கூட கிடையாது. இதெல்லாம் அப்படியே சும்மா விடக்கூடாதுன்னு ஏற்கனவே டியூஷனுக்கு அனுப்பினா இப்போ என்னடானா போலீஸ் ஆகிறதுக்கு இங்கே படிப்பெல்லாம் விட்டுட்டு அவள் வேற ட்ரைனிங்க்கு போகிறாளா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அந்த பாண்டியனை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும். என்னதான் ராஜி நமக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் ராஜி சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துல தான் அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கணுமா என்ன? இதே இந்த ராஜி நம்ம சொல் பேச்சை கேட்டு நம்ம வீட்டில் இருந்திருந்தாலோ இல்லை நாம செஞ்சு வைக்கிற கல்யாணத்தை அவள் நல்லபடியாக செஞ்சுட்டு போயிருந்தாலோ ராணி மாதிரி இருந்திருப்பா. இப்போ அந்த வீட்டில் அந்த கதிரோட பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கா. வரவங்க போறவங்க எல்லாம் அந்த ராஜியை பற்றி நம்மக்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே இந்த பாண்டியன் தானே. இந்த பாண்டியனை சும்மா விடக்கூடாது. வீட்டுக்கு போன உடனே என்ன ஏதுன்னு பாண்டியன்கிட்டையும் அந்த கோமதி கிட்டையும் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்ல முதல்ல முத்துவேல் சொல்றாரு, இது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, அந்த பாண்டியனோட மருமக ராஜி என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த பாண்டியன் தானே வந்து எல்லாத்தையும் சமாளிக்கணும்னு சொல்ல, அண்ணன் என்னதான் ராஜி பாண்டியன் வீட்டு மருமகளா இருந்தாலும் கேட்குறவங்க உங்கள் பொண்ணு ராஜின்னு நம்மக்கிட்ட தானே வந்து கேட்குறாங்க, நாம தானே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. படிக்கும் போதே இதெல்லாம் அந்த ராஜிக்கு தேவையா? படிக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கிறா, படிக்கும் போதே வேலைக்கு போக முய ஏதோ முயற்சி செஞ்சிட்ருக்கா. இதே நம்ம வீட்டில் இருந்திருந்தா அவளை ராணி மாதிரில பார்த்துட்டு இருந்திருப்போம். கண்டிப்பாக இந்த விஷயத்த சும்மா விடக்கூடாதுன்னு அப்படின்னு அமைதியாக இருந்த முத்துவேலை முத்துவேலுக்கு தேவையில்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து அதிகமான கோவத்தை உண்டு பண்ணிட்டு இருக்காரு சக்திவேல். இங்கே பாண்டியன் வீட்டுக்கு சாப்பிட வராரு. அந்த சமயம் கோமதி ரொம்பவே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு கோமதி, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்க, இல்லைங்க இந்த கதிர்க்கு எவ்வளவோ சொல்லியும் அவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எப்படியாவது ராஜி நினச்சதை நான் செய்ய வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அவன் வேலைக்கு போகும்போதும் இப்படி தான் அடம்பிடிச்சா, நம்ம பேச்சை கேட்கல. இப்பையும் அவன் என்ன சொல்கிறதோ நாம் சொல்கிறத அவன் கேட்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ உன் பையனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு. வெளியில் போய் அவன் தனியாக இருந்தாதான் நாம் சொல்கிறது என்னன்னு அவனுக்கு அருமை பெருமை புரியும். இப்போவே வரவங்க போகிறவங்க எல்லாரும் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே காலேஜ் படிக்கும்போதே ராஜிக்கு இதெல்லாம் தேவையான்னு கேட்குறாங்க. எனக்கே அவமானமாக இருக்குது. காலேஜ் நல்லபடியாக படித்து முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போகுனா எனக்கும் பெருமையாக இருக்கும், அது கதிருக்கும் பெருமையாக இருக்கும். ஏன் இவன் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்? ராஜியே வேண்டான்னு சொன்னாலும் கதிர் ஏன் இப்படி அடம் பிடிக்கிறான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே மில்லுலேருந்து வீட்டுக்கு வந்த சக்திவேலும் முத்துவேலும் அங்கே வீட்டுக்கு போய் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ரொம்பவே கோவமாக பாண்டியன் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. யாரங்க உள்ள? பாண்டியா வெளியில வா அப்படின்னு சொல்லி கூப்பிட உடனே கோமதியும் அண்ணன் அண்ணனுங்க ச சத்தம் கேட்குதே, ஏங்க மறுபடியும் என்னங்க பிரச்சனை, இவங்க எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து உங்களை கூப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு கேட்கும்போதே வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து பார்க்குறாங்க. உடனே பாண்டியனும், கோமதி இவங்களுக்கு இப்போ என்ன வேணுமா, இங்கே எதுக்கு வந்து நிற்கிறாங்க, தேவையில்லாத பிரச்சனை செய்கிறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லும்போது அங்கே உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்ன பாண்டியா ரொம்ப நல்லவ மாதிரி பேசுகிற, ஆமாம் உங்கள் வீட்டு பொண்ணு ராஜி உன் மருமகளாகவே இருந்தாலும் அவள் படிச்சுட்டு இருக்கும்போதே எதுக்கு போலீஸ் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா, ஏன் அவளை படிக்க கூட விடமாட்டியா, இப்போவே சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்கணுமா என்ன, இதுக்காக தான் திட்டம் போட்டு வசதியாக இருக்கிற குடும்பத்தில் உள்ள பொண்ணெல்லாம் உன் பையனுக்கு கட்டி வச்சிருக்க அப்படிதானே, அவங்க வந்ததுக்கு அப்புறமா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையவும் பார்க்கணும், இந்த குடும்பத்துக்குன்னு சம்பாதிச்சு கொடுக்கணும். இங்கே ராஜி என்னவோ படிக்க வைக்கிறேன்னு ஏதோ கொஞ்சம் சந்தோஷப்பட்டோம், அதுவும் பெரிய வேலைக்கு போகிறதுக்காக தானா, ஏன் அவளை படிக்க விட மாட்டியா, இப்போவே வேலைக்கு போகணுமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்க உடனே இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, எங்கள் வீட்டு பிரச்சனையில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க, அது என்ன ஏதுன்னு என் மருமக ராஜிக்கிட்ட நான் பேசி புரிய வச்சுக்கிறேன், எனக்கே இது இப்போதான் தெரியும், அதுக்குள்ளே நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் யாருங்க ராஜியை பற்றி பேச, அதான் ராஜி உங்கள் பொண்ணே என்ன பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, ராஜியை பற்றி அக்கறையே இல்லாத நீங்களாம் எதுக்காக ராஜியை பற்றி கேள்வி கேட்டு இங்கே வந்து நிற்கிறீங்க, போங்க போய் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்லும்போது உடனே முத்துவேல் சொல்கிறாரு, உனக்கு அவ மருமகனா, எங்கள் வீட்டில் அவள் இருந்திருக்கா, என் பொண்ணுன்னு சொல்லி வரவங்க போகிறவங்களாம் எங்களை தானே கேள்வி கேட்குறாங்க, நாங்களாம் அவமானப்பட்டு நிற்கிறோம், படிக்க வேண்டிய ராஜியை இப்போவே வேலைக்கு அனுப்ப போகிறாங்களாமேன்னு கேட்குறாங்களே, அப்போ அவங்களுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது, அவங்க உன்னை வந்து கேள்வி கேட்டிருந்தா நாங்கள் உன்னை வந்து இப்படி கேட்கவே மாட்டோம், நாங்கள் இந்த பிரச்சனையை பெருசாக்கவும் மாட்டோம், கண்டுக்கவும் மாட்டோம், ஆனால் எல்லாரும் எங்களை தேடி வந்து எங்கள் பொண்ணு ராஜி எங்கள் வீட்டு பொண்ணு ராஜின்னு கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கிறோம், இப்போ பார்த்தா டியூஷனுக்கு அனுப்பி வைக்கிற, இன்னும் கொஞ்ச நாளையில அவள் போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறியா? போலீஸ் ஆகிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அவள் எவ்வளோ அதெல்லாம் பார்க்கணுன்னு உனக்கு தெரியாதா? ஏன் உன் பொண்ணை அப்படி படிக்க வச்சு போலீஸ் ஆக்குவியா என்ன? இதெல்லாம் உனக்கு தேவையா? என் பொண்ணு சம்பாத்தியத்தில் தான் நீங்கள் எல்லாரும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டு பிரச்சனை செய்யும்போது உடனே ராஜி சொல்கிறாங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. அப்படி என்ன என் மேலே உங்களுக்கு ரொம்ப பாசம் வந்துருச்சு, மாமா அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? யாரும் என்னை வந்து வேலைக்கு அனுப்பணும்லாம் நினைக்கல, நான் நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறாங்க. நானும் கதிரும் தான் தேவையில்லாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனை பிரச்சனைக்கும் காரணமாயிட்டோம். முதல்ல கிளம்புங்க, என் மாமாவை கேள்வி கேட்க உங்கள் ரெண்டு பேருக்கும் தகுதியே இல்லை அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே கோமதியும், பாத்தியா உன் பொண்ணு சொல்கிறத கேட்டியா இல்லையா? இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ராஜியே விருப்பப்பட்டு அவள் ஆசைப்பட்டு தான் இங்கே கதிரை கூட்டிகிட்டு போயிட்டு அவள் தேவையில்லாத வேலையை செஞ்சிட்ருக்கா. இது பெரிய பிரச்சனையாகும்னு தெரிஞ்சு நாங்களே இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு ராஜிக்கு எடுத்து சொல்லிட்டோம். எங்கள் வீட்டில் பிர ஒரு பிரச்சனை நடந்தால் அதை எப்படி சமாளிக்கிறது, அதை சமாதானப்படுத்துறதுன்னு எங்களுக்கு தெரியும். இதில் எதுக்கு நீ தலையிட்டு இருக்க, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லும் போதே இங்கே கதிரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சக்திவேல் கேட்குறாரு, என் தம்பி நீ உன் படிப்பையே முடிக்கல, படிப்பை முடித்தாலும் பெருசாக சம்பாதிக்க முடியாது, அப்பையும் பார்ட் டைம் வேலைக்கு தான் போகணும்னு க இங்கே க ராஜி நல்லா படிக்கிறா, அவள் மூலமாக ஒரு நல்ல வருமானம் வரணுன்றதுக்காக அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்கிறியா? உனக்கு ஒரு வேலை பார்த்து ராஜியை காப்பாற்ற முடியலன்னா மறுபடியும் எங்கள் வீட்டுக்கே அனுப்பிடு. எங்கள் வீட்டு பொண்ணா ராஜியை நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம். இந்த வீட்டில் இருக்கிறத விட அவளை ராணி மாதிரி கவனிச்சுப்போம். அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அதிகமாக படிக்க வச்சு ஒரு பெரிய வேலையவும் நாங்கள் எங்களால் வாங்கி கொடுக்க முடியும். ஒன்றை மாதிரிலாம் நாங்கள் செய்ய மாட்டோம். படிக்கும்போதே உங்களுக்கு கல்யாணம், இதில் ராஜி நல்லபடியாக முன்னேறணும்னு நீ ஆசைப்படுறியா? அது எப்படிப்பா நீ நீயும் உன் அப்பா பாண்டியனும் சேர்ந்து நடித்து இப்படி ராஜியை ஏமாத்தின மாதிரி எங்களையும் ஏமாத்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு கதிரை மட்டும் இல்லாமல் பாண்டியனையும் தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்தும் போது பாண்டியனால் தாங்க முடியல. அங்கே இருந்த கதிரை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. பாத்தியா, ஒன்னால தான் அந்த எதிர் வீட்டில இருந்து வந்தவங்க என்ன பேச்சு பேசுறாங்கன்னுட்டு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நான் தலை குனிஞ்சு நிற்கணுமா? எனக்கு இது ரொம்ப அவசியமா? ராஜி சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துல தான் நம்ம சாப்பிட்றோன்னு சொல்ல, ஏற்கனவே இதெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக தானே நான் ராஜியை நல்லபடியாக படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்குள்ள நீங்களா ஒரு முடிவெடுத்து நீங்களா யாருக்கும் தெரியாமல் என்ன வேணாலும் செய்வீங்களா? இப்படியெல்லாம் நீ செஞ்சிட்டு இருந்தா கதிரு, நான் இப்போ சொல்கிறேன், ராஜி வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் நான் என்றைக்கும் தலை நி குனிஞ்சு நிற்கக்கூடாது. இந்த முத்துவேல் சக்திவேல் முன்னாடி நான் எப்பயுமே தலை நிமிர்ந்து நான் இருக்கணும். அதுக்காக என் மருமக மூணு பேருமே வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் பேசுகிற அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்கல்ல அப்படின்னு ரொம்பவே கோவமா ராஜியை பார்த்து முறைக்கிறாரு. கதிரை வெளுத்து வாங்குறாரு இங்கே பாண்டியன். பாண்டியன் இப்படி சொன்ன உடனே இங்கே கதிர் சொல்கிறாரு, என்னப்பா நீங்கள் உங்கள் பசங்க நாங்கள் எங்கள் பேச்சை கேட்காம வரவங்க போகிறவங்க அவங்களுக்கு நம்ம மேலே அக்கறை இருக்கா இல்லை பொறுப்பு இருக்காப்பா?
அவங்க பேசுறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு மூணு மருமகளும் வேலைக்கு போகக்கூடாதுன்னுலாம் சொல்கிறீங்களே, இதில் என்னப்பா நியாயம் இருக்குது? என் மருமக ராஜி அப்படி தான் வேலைக்கு போவா, உனக்கு என்னன்னு கேட்டு அவங்கள அவமானப்படுத்தலப்பா நீங்கள் வெளியில் அனுப்பியிருக்கணும். ஆனால் அவங்க முன்னாடியும் எங்களை விட்டு கொடுத்து பேசுகிறீங்களேப்பா, உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ராஜி அவங்க குடும்பத்தை நம்பி இல்லை, நம்ம குடும்பத்தை நம்பி நம்ம குடும்பத்துக்காகவே நல்லது செஞ்சிட்ருக்கான்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களை மீறி ராஜி எதுவுமே செய்ய மாட்டா. அவள் படித்து முடிச்சுட்டு கண்டிப்பாக அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அவள் போலீஸ் ஆகதான்ப்பா போகிறா அப்படின்ற மாதிரி இங்கே கதிர் எல்லாரும் முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக பேச கோவமாக இருந்த பாண்டியனும் மறுபடியும் கதிரை ராஜி முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, யாரை எதிர்த்து பேசிகிட்டு இருக்க? நான் உன்னுடைய அப்பா, இது என் வீடு, என் வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கணும்னா என் பேச்சை மட்டும்தான் கேட்கணும். படிக்கிற பொண்ணை எதுக்காக வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன்னு ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் வந்து கேள்வி கேட்குறாங்களே, அதுக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுதா? படிக்கும்போதே இப்படிப்பட்ட கல்யாணம் வேணுமான்னு ஒன்றை கேள்வி கேட்குறாங்களே, அதுக்கு தான் உனக்கு பதில் சொல்ல முடியுதா? இப்படி நான் அவமானப்பட்டு நிற்கணும், நீ என்னவோ சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, அப்போ என் பேச்சுக்கு என்ன மரியாதை கொடுக்குற கதிர்? நீ எல்லா விஷயத்துலையும் இப்படி அடம் பிடிக்க போய் தான் வர வர வீட்டில் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு பாண்டியன் அங்கே கதிரை திட்டிக்கிட்டே இருக்கும்போது அங்கே நின்று பார்த்துட்டு இருக்க ராஜியோட அம்மா வடிவு, சித்தி, அப்பத்தான்னு எல்லாருமே பதட்டமாகவே ரொம்ப பயத்தில் நிற்கிறாங்க. என்ன நடக்குது? எதுக்காக இந்த முத்துவேலும் சக்திவேலும் தேவையில்லாமல் பாண்டியன் வீட்டில் போய் பிரச்சனை செய்கிறாங்க? ராஜி அவள் நினச்ச மாதிரியே என்ன ஆனால் இவங்களுக்கு என்ன? ராஜி இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, ராஜி என் மகளே இல்லைன்னு முத்துவேல் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா இதுலலாம் தலையிட இவங்களுக்கெல்லாம் என்ன உரிமை இருக்குது அப்படின்னு அப்பத்தாவுக்கு முத்துவேல் மேலே ரொம்பவே கோவம் வருது. அங்கேருந்த பழனியும், விடுங்க மச்சான், கதிர் தான் அவன் செய்கிறதுல சரின்னு சொல்கிறான்ல, அப்படி இருக்கும்போது ராஜி ஆசைப்பட்டதை செய்கிறது கதிரோட ஒரு நல்ல விஷயம் தானே, கதிர் செய்யட்டுமே, இதில் என்ன தப்பு இருக்குது? ராஜி இப்போ ஆசைப்படலை, அவள் சின்ன வயசுலேயே போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டது தான். எங்கள் ராஜியோட அப்பா சித்தப்பாவால் அதெல்லாம் செய்ய முடியல, ஆனால் கதிர் அதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறான் மச்சான், புரிஞ்சுக்கோங்க. உங்கள் பையனை பற்றி ஏன் தான் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களோ மச்சான் அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு பழனி. ஆனால் பாண்டியன் யார் சொல்கிறதையும் கேட்க தயாராகவே இல்லை. முத்துவேல் சக்திவேல் வாசலில் வந்து நின்று இப்படி அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமா மறுபடியும் இங்கே கதிர் எடுத்த முடிவு தான் சரி, ராஜி போலீஸ் ஆகணும்னு கதிர் ஆசைப்பட்டா கண்டிப்பாக இந்த ராஜியும் கதிரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இப்போவே அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லு கோமதி, யாராலையும் நான் தலை குனிஞ்சு நிற்க மாட்டேன், அவமானப்பட்டும் நிற்க மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய முடிவில் பாண்டியன் ரொம்பவே உறுதியாக இருக்க வேற வழி இல்லாமல் இங்கே கதிர் கண் கலங்கிக்கிட்டே இங்கே ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, வா ராஜி நம்ம வெளியில் போகலாம், நமக்கு விருப்பப்பட்டதை நாம் செய்யணும், நாமளும் இவங்க முன்னாடி தலை நிமிந்து வாழ்ந்து காட்டணும், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ நாம் நினச்சதை செய்யணும், சாதிச்சு காட்டணும், நிறைய சம்பாதிக்கணும், இவங்க முன்னாடி நீ நினச்ச மாதிரி நீ போலீஸ் ஆகணும், இங்கே பாண்டியன் வீட்டு மருமக போலீஸ் ஆயிட்டான்னு எல்லாரும் புகழ்ந்து பேசுவாங்க, பெருமையாக பேசுவாங்க. அப்போ நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டு எங்கள் அப்பாவே வந்து நம்மளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அது வரைக்கும் இந்த வீட்டு வாசலில் கூட நம்ம மிதிக்கக்கூடாது, வா ராஜி போகலாம் அப்படின்னு சொல்லி ராஜியவும் ராஜியை வந்து கதிர் கூப்பிடுறாரு. இங்கே ராஜி அழுதுகிட்டே வேண்டாம், இந்த மாமா ஏதோ கோவத்தில் சொல்லிட்டாங்க, குடும்பத்தை பிரிஞ்சு இப்படி போய் தான் என்ன நான் நினச்சதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அப்படிலாம் எனக்கு தேவையே இல்லை, நம்ம இங்கேயே ஒன்றாவே இருப்போம், குடும்பத்தை விட்டு உன்னை நான் பிரித்து கூட்டிகிட்டு போன மாதிரி எல்லாரும் நினைப்பாங்க, தப்பாக போயிடும் அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கதிர் சொல்கிறாங்க, என் பேச்சை கேட்பல, என்னை நம்பி தானே இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்த, நான் சொல்கிறத கேளு, உனக்காக தான் நான் இருக்கேன், உனக்காக மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணுறேன், எங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு இருந்தா நீ நினைக்கிறத என்றைக்குமே சாதிச்சு காட்ட முடியாது அப்படின்னு சொல்ல வேற வழி இல்லாமல் ராஜியும் கதிரும் இங்கே பாண்டியனோட பேச்சை மீறி இங்கே வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. இதை பார்த்த கோமதி கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சக்திவேல் நினைக்கிறாரு, இப்படிலாம் நடக்கணும் தானே ஆசைப்பட்டேன், அந்த கதிருக்கும் சரியான வேலை இல்லை, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன அந்த ராஜி இனி கதிர் கூட வீட்டை விட்டு வெளியில் போய் நல்லா அனுபவிக்க போறா, அவமானப்பட்டு நிற்க போறா அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாரு சக்திவேல்.